மெக்கானிக் குரூப் நண்பர் அனைவருக்கும் வணக்கம். நான் P.N. Bike Kumar. இந்த வண்டி பார்த்தீங்கன்னா எக்ஸ்ட்ரீம் CDI unit வந்து ஆல்ட்ரேஷன் வீடியோக்கள் நிறைய போட்டிருக்கோம். இந்த வண்டி ரன்னிங்கில் இருக்கிற வண்டி தான், சாவிலாம் மிஸ் ஆகலை. ஆனால் வந்து இந்த CDI unit வந்து கம்ப்ளைண்ட்னா வந்து உங்களுக்கு இந்த சாவி போட்ட உடனே இந்த லைட்டு எரிஞ்சினே இருக்கும். லைட்டு எரிஞ்சினே இருந்துச்சுன்னா உங்களுக்கு வந்து பவர் சப்ளை வராது, அதாவது ஸ்பார்க் ப்ளக் கரண்ட் வராது. லைட்டு ஆஃப் ஆனால் தான் கரண்ட் வரும். திடீர்னு ரன்னிங்கில் இந்த மாதிரி ஆயிரும்னு சொல்லி கஸ்டமருடைய கம்ப்ளைண்ட்டு. இதுக்கு மாற்று வழியாட்டு என்ன யூனிகான் சிடி யூனிட் ஆல்ட்ரேஷன் பண்ணலாம். அதாவது ஃபுல்லாக போகாமல் இந்த மாதிரி ஃபால்ட்டு வந்தாலும் அந்த யூனிகான் சிடி யூனிட் ஆல்ட்ரேஷன் பண்ணிங்கன்னா நீங்கள் எந்த சாவி போட்டாலும் இது வந்து ஒர்க் ஆகும். எக்ஸ்ட்ரீம் வண்டியில் அது ஒரு ப்ராப்ளம் இருந்துன்னே இருக்கிறோம் நல்லாவே. அதுமாதிரி இந்த ப்ளூ கலர் லைட் வந்து சாவி ஆன் பண்ணுறப்போ லைட்டு எரிஞ்சினே இருக்கணும். ஆஃப் பண்ணோன்னா பிளிங்கிங் ஆகும், லைட்டு வந்து பிளிங்கிங் ஆகும். பிளிங்கிங் ஆனால் அந்த சென்சார் வந்து ஒர்க் ஆகுதுன்னு அர்த்தம். ஆனால் வந்து இதில் வந்து சிடி தான் ஃபால்ட்டு. CDI வந்து ஃபால்ட்டு எப்படின்னு கண்டுபிடிக்கிறது பார்த்தீங்கன்னா அந்த லைட்டு வந்து உங்களுக்கு எரிஞ்சுனே இருக்கும். லைட்டு எரிஞ்சுருந்தால் சப்ளை வராது. திடீர்னு கரண்ட் வரும், திடீர்னு ஆஃப் ஆகும். லைட் எரியப்போ வந்து கரண்ட் வராமல் இருக்கும். இதுக்கு மாற்று விளையாட்டு இப்போ நம்ம ஒரிஜினலாக வந்து இதை கீபேர் பண்ணப்போ உங்களுக்கு செலவு அதிகமாக வரும். 10-7,000 ரூபா செலவாயிரும். இதுதான் வண்டியினுடைய ஒரிஜினல் சிடி யூனிட்டு. இதுக்கு மாற்று விளையாட்டு யூனிகான் போடலாம்னு சொல்லி வீடியோ பதிவுகள் நிறைய போட்டிருக்கோம். முதல்ல முதல்ல எக்ஸ்ட்ரீம் வண்டிங்களுக்கு மாற்று வழி சிடி யூனிட் எப்படி ஆல்ட்ரேஷன் பண்ணுற வீடியோ பதிவு பண்ணியிருந்தோம் ஒரு 5 வருஷம் முன்னாடி. இது அதே மெத்தடு தான். ஆனால் அதில் வந்து ஃபுல்லாக முழுக்க முழுக்க சிடி போன வண்டி, சிடி போய் சாவி மிஸ் ஆன வண்டி. இது சாவிலாம் மிஸ் ஆகலை. இந்த மாதிரி லைட் ஏறிகிற வண்டிங்களும் இப்படி பண்ணலாம்னு சொல்லி தான் அந்த வீடியோ பதிவு. இது பார்த்திங்கன்னா வராக் பிராண்டில் வரக்கூடிய சிடி யூனிட்டு. இந்த லைன் நமக்கு தேவையில்லை, இந்த எல்லோவில். இது வந்து ஆர்பிஎம் லைன் சொல்லுவாங்க. பவர் சப்ளை லைன் மட்டும் கொடுக்கலாம். மற்றபடி சைனு எல்லாம் வண்டிலாம் சைனு சூப்பர் ஸ்பெண்ட்லாம் போடலாம். இருந்தாலும் சிசிக்கு ஏற்ற மாதிரி தான் போடணும். யூனிகானுக்கும் இதுக்கும் ஒரே சிசி, சேம் இன்ஜின் தான். லைன் சப்ளை மட்டும் வேறு. இன்னும் பார்த்தீங்கன்னா அதாவது ஆர்பிஎம் மீட்ரு வேணும்னு சொன்னார். ஆர்பிஎம் மீட்ரு ஒர்க் ஆகுது அப்படின்ட்டு. இதே சாக்கெட்டில் நம்ம எடுத்துக்கலாம். ஆர்பிஎம் மீட்டரில் எல்லோவில் க்ரீன் கலரு, இதிலும் எல்லோவில் க்ரீன் கலர் இருக்குது. அந்த லைனை மட்டும் கட் பண்ணாமல் இந்த பின்னை மட்டும் நம்ம எடுத்துகிட்டு இந்த பின்னை போட்டு ஒரு நோஸ் பிளேயர் வச்சு டைட் பண்ணிட்டிங்கன்னா லாக் ஆகிரும், ஆர்பிஎம் மீட்டர் வேலை செய்யும். அது மாதிரி ஒரு சாக்கெட் மட்டும் கொடுத்தா போதும். இப்போ அந்த சாக்கெட்டில் இருக்கிற பின்னெல்லாம் ரிமூவ் பண்ணிட்டோம். பார்த்திங்கன்னா இதுலேருந்து 2 பின்னு கழட்ட வேண்டி வரும். ரெண்டு பவர், ஒரு பவர் சப்ளை ஒன்று, பிக்கப் காய் லைன் மட்டும் நம்ம மாற்றி அடிக்கணும், அவ்வளோதான். இது டம்மி பண்ணிடணும், இது நம்ம தேவையில்லை. இது வந்து த்ராடல் பாடினுடைய, அதை கார்பெட்டில் வர்ற த்ராடல் பாடினுடைய சென்சார் லைன் நமக்கு தேவையில்லை. இது இவ்வளோ கொடுத்தாலே போதும்.
லைன் ஒர்க்குன்னு பார்த்தீங்கன்னா யூனிகார்ன் லைன் சாக்கெட்டை பார்த்தே கொடுத்துடலாம். மெக்கானிக் நண்பர்கள் தெரியும், க்ரீன் வந்து எர்த்து, ப்ளூ கலரில் எல்லோ போடுறது வந்து பிக்கப் காயில் லைனு, பிளாக்கில் எல்லோ வந்து எஸ்டி காயில் போகிற லைனு, அதுமாதிரி பிளாக்கில் ரெட்டு வந்து பவர் சப்ளை லைன். இவ்வளோ தான் அந்த லைனோட ஒர்க்கு. எப்பவுமே இந்த சிடி யூனிட் லைன் பண்ணி இந்த டாப் மட்டும் பார்த்துக்கணும். இதை வச்சு தான் நம்ம இந்த சிடி யூனிட்டுக்குமே ஒரு லைனை வந்து பேஸ் பண்ணி பண்ண முடியும். இப்போ ஆர்பிஎம் மீட்டருக்கு லைன் வேணும்னு சொன்னாலும் ஆர்பிஎம் மீட்டர் லைன் பின்னை மட்டும் கழட்டி இதை தெரியல யூனிகார்ன் லைன் எல்லாருக்குமே. யூனிகானுக்கு வந்து எல்லோவில் க்ரீன் தான் வந்து ஆர்பிஎம் மீட்டருக்கு போடுற லைன். லைனை கட் பண்ணி கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு ஆர்பிஎம் மீட்டர் வந்து கரெக்டாக வேலை செய்யும். டிஜிட்டலாக இருந்தாலும் வேலை செய்யும். இது அன்லாக் வரக்கூடிய லைன். இது ஆர்பிஎம் மீட்டர் வரல டிஜிட்டலுக்கும் இதுக்கு ஒர்க் ஆகும். ஒரு சாக்கெட் வந்து டம்மி பண்ணிட வேண்டியதான். இது டம்மி. இதில் வந்து ரெண்டு லைனை ரிமூவ் பண்ணிவிட்டு இந்த லைனை மாற்றிக்க வேண்டியதான். அது தெரியாத நண்பர்கள் கூட சூப்பர் ஸ்ப்ளெண்டர், கிளாமர், சைன் எல்லாத்துக்கும் ஒரே லைன் தான். அந்த லைனை பார்த்து நம்ம அந்த சாக்கெட்டை வந்து லைனை கொடுத்துடலாம். மிஞ்சி மிஞ்சி ஒரு 10 நிமிஷத்தில் அந்த லைன் ஒர்க்கை வந்து பண்ணிடலாம். அதுக்கான ஒரு பதிவு தான் அது. Thanks நண்பர்கள். இப்போ ஆர்பிஎம் மீட்டர் எப்படி ஒர்க் பண்ணு பார்க்கலாம். Thanks நண்பர்களே.